மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசியில் சூரிய பகவான் உச்சன் பெறுவார். உச்சன் பெறும்போது என்னாகும்? வலுவான ஒரு அமைப்பை, நல்ல திடகாத்திரமான ஆரோக்கியமான எண்ணங்களை கொடுப்பார். பலவிதமான எல்லா விதமான நல்ல காரியங்களை பண்ணுவீங்க. ஏழரை சனிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ஒரு பின்னடைவை தராதுங்கிற உத்தரவாதத்தை சொல்லி, நிலம் மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள், சீர்திருத்தம் செய்யக்கூடிய அமைப்புகள், சின்ன சின்ன பொருள் முடக்கங்கள் அதில் போய் ஆடக்கூடிய வாய்ப்புகள் பிரமாதமான ஒரு சூழலை கொடுக்கும். நிலுவையில் உள்ள தொகைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரணும். அதற்கு நல்ல ஒரு பொருள் இருக்குது. சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருந்தாலும் கூட. வணக்கம் நேயர்களே, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் விஸ்வாவசு அப்படின்ற ஒரு வருடம் புது வருடமாக பிறக்கிறது தமிழ் புத்தாண்டு. பொதுவாக தமிழ் புத்தாண்டு பலன்கள்ங்கிறது காலங்காலமாக, இன்னும் சொல்லப்போனால் நகரங்கள் இல்லாமல் கிராமங்கள்லேயும் பஞ்சாங்கம் படிக்கிறது அப்படிங்கிற ஒரு வழக்கம் மண் தோன்றிய காலத்துலேருந்து இருக்குது. அதனால் பஞ்சாங்கம் படிக்கிறதுங்கிறது தான் வருஷப்பிறப்பு அன்னைக்கு விசேஷம். அப்படி இருக்கக்கூடிய அந்த வருஷப்பிறப்பு நாளில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழ் புத்தாண்டு எல்லாருக்கும் இனிமையான புத்தாண்டுகளாக எல்லா விதமான சுகங்களை பெற்று எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துக்களோடு உங்களை அனைவரையும் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறாக இந்த வருடம் முழுவதும் அமைங்கிறத பார்க்கலாமா? வாங்க மேசராசிக்கு போவோம். மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசியில் சூரிய பகவான் உச்சன் பெறுவார். உச்சன் பெறும்போது என்னாகும்? வலுவான ஒரு அமைப்பை, நல்ல திடகாத்திரமான ஆரோக்கியமான எண்ணங்களை கொடுப்பார். இரண்டாம் இடத்துல மே பதினாலாம் தேதி மேலே குரு பகவான் இருக்கிறார். மே பதினாலாம் தேதிக்கு மேலே குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு போவார். ராகு பகவான் மே பதினெட்டாம் தேதிக்கு மேலே இயல்பாக உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தவர் பதினோராம் வீட்லேயும், அதுக்கு அடுத்தது கேது பகவான் ஐந்தாம் வீட்டுக்கு வரார். ரொம்ப சிறப்பு. சனி பகவான் ஆல்ரெடி உங்களுக்கு மேசராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு திருக்கணித பஞ்சாங்கப்படி. ஆக இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு எனக்கு தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரையிலேருந்து அடுத்த பங்குனி மாதம் முப்பதாம் தேதி வரையிலும் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, பலவிதமான எல்லா விதமான நல்ல காரியங்களை பண்ணுவீங்க. ஏழரை சனிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ஒரு பின்னடைவை தராதுங்கிற உத்தரவாதத்தை சொல்லி, சூரிய பகவான் மாதா மாதம் நகரக்கூடிய கிரகம், மாதா மாதம் நகரும் பொழுது அந்த நகருதலுக்குரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த மாதம் இயல்பா சூரிய பகவான் உச்சம் பெறுவது குறிப்பாக மேசராசி என்பவர்களுக்கு. செவ்வாய் பகவான் நல்ல நிலையில, குறிப்பாக அவர் கடகத்தில் அப்படியே மாறிட்டே வருவார். பது நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு முறை, ஒன்றரை மாதத்துக்கு ஒரு முறை செவ்வாய் மாறுவார். மாறினாலும் கூட இந்த இயல்பான கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரணும் இல்லையா? விசுவாவரு வருஷம் வந்து சூரியன் ராஜாவாக இருக்கிறதுனால ராஜாவாக இருக்கிற சூரிய பகவான் பிரகாசமான பலன். ஏன்னா சூரியன் உச்சஸ்தானம் பெறக்கூடிய ஒரே ராசி மேஷராசி தான். அப்போ மேஷராசி உச்சம் பெறும்பொழுது ரொம்ப சிறந்த ஒரு பலனை தரக்கூடிய கிரகமாக, ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்காரனா சிம்மத்தில் வந்து நல்ல விசேஷமான ஒரு பலனை தருவார் அப்படிங்கிறத சொல்லி நாம் என்ன எதிர்பார்க்கிறோம், இந்த வருடம் முழுவதும் நமக்கு இருக்க ஆரோக்கியங்கள் எப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஆரோக்கியங்களை தாண்டி நம்மளுடைய பொருளாதாரம் எந்த அளவுக்கு இருக்கும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்குமா, அந்த பொருளாதாரங்கள் குறிப்பாக ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி நமக்கு வருடப்பிறப்பு, தமிழ் வருடப்பிறப்பு நடக்கும்போது ஏப்ரல் மாதம் முழுவதும் எப்படி இருக்கும், அப்புறம் ஏப்ரல் பதினாலாம் தேதியிலேருந்து மே பதினாலாம் தேதி படி மேஷத்தில் தானே இருப்பார், அந்த ஒரு காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா நாங்கள் மாதம் மாதம் ராசி பலன் சொல்லும்போதே சொல்லுவோம், எல்லா கிரகங்களையும் அனுசரித்து தான் வைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை நம்ம பெற வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால குழந்தைகள் ஸ்கூல் போகக்கூடிய காலகட்டம் தான் அந்த ஆக்சுவலாக மே ஜூன்லாம். இந்த கல்வி கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியது பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமைப்பை தரக்கூடியதாக அமையப்பெறுகிறது. நிறைய பொருள் சுகங்கள்லாம் வாங்கக்கூடிய, ஏதாவது நீண்ட நாளாக செய்ய முடியாத ஆற்றல், இப்போ உதாரணத்துக்கு ஒரு நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பிரமாதமான ஒரு சூழலில் நிலம் மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள், சீர்திருத்தம் செய்யக்கூடிய அமைப்புகள், சின்ன சின்ன பொருள் முடக்கங்கள் அதில் போய் ஆடக்கூடிய வாய்ப்புகள் பிரமாதமான ஒரு சூழலை கொடுக்கும். இதற்கான வாய்ப்புகள் இருக்குது. செய்ய முடியாத பல நல்ல காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக இந்த விசுவாவசு வருடத்தில் நீங்கள் செய்வீங்க. திருமணம் தடை உள்ளவர்கள் திருமணம் நடக்கும். திருமணம் நடந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விவகாரங்கள்லேருந்து வெளியே வரக்கூடிய நீண்ட நாள் வராத ஒரு பணங்கள்லாம் குறிப்பாக நாம் வந்து நிலுவையில் உள்ள தொகைகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரணும். அதற்கு நல்ல ஒரு பொருள் இருக்குது. சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டில் இருந்தாலும் கூட அவரே உங்களுக்கு ஜீவனாதிபதியாக வந்துடுவார். அதாவது நியாயமாக பத்து பதினொன்றுக்கு வேண்டியவர். அப்போ சூரியன் அங்கே வச்சிருக்கிறாரு. சூரியனுடைய பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. அப்போ சூரியன் இந்த இடத்துல உச்சம் பெறக்கூடிய காரணத்தினால இந்த மாதம் மட்டும் இல்லாமல் விசுவாவருட வருடத்திற்கான ராஜாவா சூரியன் வர்றதுனால சூரியன் உங்களுக்கு பிரகாசமான கிரகத்துமாங்கிற அடிப்படையில் மேஷராசிக்கு பிரமாதமான பலனை உறுதியாக தருவார் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கக்கூடிய சின்ன சின்ன பின்னடைவுகள் அப்படிங்கிறதுல வந்து நம்ம வந்து நிறைய பேர் என்ன சார் மேஷராசிக்கு ரொம்ப சோதனையான காலம் வந்து ஏழரை சனி சொன்னாங்களே, நிறைய ஊடகங்களில் வெவ்வேறு விதமாக தான் வரும். அதில் பற்றி கவலையே படாதீங்க. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு வந்து உங்களுடைய ஜாதகம் மட்டும்தான் பூரணமான பூரணமான நூறு சதவீதம் உத்தரவாதமான பலனை தரும். நூறு சதவீதம் உத்தரவாதமான பலன். ஏன் இந்த விளக்கம் சொல்கிறேன்னா, விசுவாவருடோட அந்த விசுவாவசு வருடத்தோடைய தமிழ் புத்தாண்டு பலனை கண்டிப்பாக எல்லாரும் காதால கேட்கணும். அப்போ தான் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். இதுதான் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் ஜாதகத்தில் பலவிதமான ஏற்ற இறக்கம் உள்ள தசாபக்திகள் உண்டு. அந்த வயதுக்கு தகுந்த மாதிரி அந்த திசைக்கு வரும். அந்த திசைகள் வந்து ஒரு இடத்துல ஒரு ஒரு உயர்ந்த ஒரு சூழலை கொடுக்கும், ஒரு இடத்துல கொஞ்சம் தாழ்ந்த சூழலை கொடுக்கும். இதுக்கு கோல்சாரங்களை இதை மிகைப்படுத்தி இதை மீடியாக்களும் மிகைப்படுத்துகிறாங்க. விவரம் குறைந்த ஜோதிடர்கள் அதில் வந்து ஒரு ஜோதிடர் நல்லா இருக்குங்கிறாரு, பக்கத்தில் உட்காந்து நல்லா இல்லைங்கிறாரு. இப்படியெல்லாம் நிறைய மீடியாவில் வரக்கூடிய தயவு செய்து பொதுமக்களாக இருக்கிற நீங்கள் எந்த விதமான இந்த ஊடகங்களில் வரக்கூடிய இந்த டாக் ஷோ வரக்கூடிய இதெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. உங்களுக்கு எப்போதுமே குழப்பம்தான் ஏற்படும். உண்மையிலேயே என்னுடைய நல்ல கருத்து என்னென்னா, ஆதிகாலம் முதல் எப்படி வந்து பஞ்சாங்கம் படித்து அழகாக பஞ்சாங்கத்தில் அந்த ஊரில் இருக்கிற நல்ல அஸ்ட்ராலஜரில் உங்களுடைய விளக்கங்கள்லாம் கேட்டுக்கிட்டீங்களோ, இது மீண்டும் திரும்பும் இந்த காலம். ஏன்னா நிறைய இன்றைக்கி வந்து இந்த வருஷப்பிறப்பில் பேசணுமான்னு பார்க்குறேன், இருந்தாலும் பேசாமல் இருக்க முடியாது. வருடப்பிறப்பு நாளில் கண்டிப்பாக எல்லாரும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுனால இதோடு நிறுத்துகிறேன். உங்களுடைய ஜனன ஜாதகம் உங்களுக்கு நல்ல விதமான பலனை, நல்ல விதமான திசாபுக்திகளை உங்கள் வயதுக்கு ஏற்றாற்போல் எத்தனாவது திசை குழந்தை பிறக்கும் பொழுது, உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து அஸ்வதி நட்சத்திரத்தை பிறந்தால் மேசராசி தான், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் மேசராசி தான், கிருத்திகை முதலாவது பாதத்துல தான் மேஷராசி தான். ஆனால் பிறக்கிற குழந்தைக்கும் அதே வளர்ந்து வரக்கூடிய நடுத்தர வயதை எட்டக்கூடிய இருபது இருபத்தஞ்சி வயசுக்கூடிய அவருக்கும், நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு அவருக்கும், அறுபது வயசு தொடக்கூடிய வயோதிக பருவத்தில் இருக்க ஒரே மாதிரி திசாபுக்தியில் நடக்காது. ஆனால் ராசி என்னமோ ஒன்றா தான் இருக்கும். அந்த திசைக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வளர்ச்சிகள் உங்களுக்கான பிரகாசத்தை கண்டிப்பாக தரும். ஆகினால இந்த வருஷப்பிறப்பு நாளில் எல்லா விதமான சுகங்களும் எல்லாம் வந்து ஏழரை சனிங்கிறதுல வந்து கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. அது மட்டும் அது ஆஸ் யூஷுவல் போகும், அதில் பயப்படவே வேண்டாம். நூறு சதவீதம் உங்களுக்கு எல்லா விதமான சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை உறுதியாக தரும் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான திடகாத்திரமான ஆரோக்கியமான எண்ணத்தோடு நீங்கள் இருங்க. தேவைப்படுறவங்க அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இன்றைய காலகட்டம் எப்படி இருக்கிறது நல்ல ஜோசியர்கிட்ட போங்க. நல்ல அனுபவம் வாய்ந்த சிறந்த ஜோதிடர்கிட்ட, வாக்கு வன்மை இருக்கக்கூடிய தெளிவான சிந்தனை இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் போங்க. தேவைப்பட்டால் உங்களுக்கு ஏதாவது செய்யணும், உங்களுக்கு ஏதாவது ஒரு புதிய காரியங்கள் தொடங்கணும்னா அப்போ போங்க. அதர்வைஸ் நீங்கள் எதை பற்றியும் கவலையப்படாதீங்க. மீடியாக்களை முதல்ல பார்க்காதீங்க. அதெல்லாம் பார்க்குறது அவ்வளோ விசேஷம் இல்லை, அது உங்களுக்கு அவ்வளோ சிறந்த பலனை தராதுன்னு சொல்லி வாழ்க்கையில் எல்லா விதமான சுகங்களை மேசராசி என்பவர்கள் பெறுவீர்கள், பெற வேண்டும் அப்படிங்கிற வாழ்த்தோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.